பொம்பளை புள்ள எப்ப பின்னாடி நம்பிக்கிட்டு போறோமோ கடைசியில நடுத்தரோட தான் நிக்கணும்.
கொஞ்சம் கவனமா இரு.
அண்ணே, உண்மையில சொல்ல போனா நம்ம வாழ்க்கையில் நம்முடைய பெண்கள் யார் தெரியுமா? நம்ம கூட பிறந்த அக்கா தங்கச்சியவோ, கட்டிக்கிட்டு வர பொண்டாட்டியவோ, இல்ல காதலிக்கன்னு வர்றா பத்தியலா நம்பவே கூடாது. காதலிக்கிறேன்னு வர்றவ முடிஞ்ச அளவுக்கு நம்ம கிட்ட இருந்து அதை கழட்டிக்கிட்டு போக தான் பாப்பா. கட்டிக்கிட்டு வர பொண்டாட்டி என்ன பண்ணுவா? புள்ள வந்து புள்ள சம்பாதிக்கிற வரைக்கும் நம்ம பேச்ச கேப்பா. என்னைக்கு புள்ள வந்து புள்ள சம்பாதிக்கிறான்னா அவனோட சேர்ந்து நம்மளை தூக்கி போட்டு மிதிக்க வருவா. அக்கா தங்கச்சி சொல்லுவாங்க, என் அண்ணி மாதிரி ஆகாது, என் தம்பி மாதிரி ஆகாதுன்னு. எது வரைக்கும்?
எது வரைக்கும்?
புருஷன் வர்ற வரைக்கும். புருஷன் வந்து அவன் முன்னாடி அதுவும் போயிடும். கடைசி வரைக்கும் எந்த துரோகம் நினைக்காத ஒரே தெய்வம் யார் தெரியுமா? பெண் தெய்வம். நம்மளை 10 மாசம் எடுத்த அந்த தாய் மட்டும்தான். அந்த தாய்க்கு நிகர் வேற யாருமே கிடையாது. எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, இன்னைக்கும் நான் நாடகம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போனேன்னா என் வயித்தை தடவி பார்த்து எனக்கு சாப்பாடு போடுறது யாருன்னு கேட்டீங்கன்னா என்னை பெத்தெடுத்த தாய் தான். இதே நாளைக்கு எனக்கு ஒரு பொண்டாட்டி வரான்னு வைங்க, வயித்தெல்லாம் தடவ மாட்டா.
வேற எதை தடவை?
பாக்குறது பாக்குறது தடவி பாப்பா, எவ்வளவு பணம் வச்சிருக்கான், எவ்வளவு செலவு பண்ணிருக்கான்னு. உண்மையிலே தாய்க்கும் தாரத்துக்கு என்ன தெரியுமா வித்தியாசம்?
என்ன வித்தியாசம்?
உங்க பொண்டாட்டிக்கு ஒரு 5000 ரூபாய்க்கு சேலை வாங்கி கொண்டு கையில கொடுங்களே, அவன் என்னமா சொல்லுவா? ஏத்தோட்டுக்காரிக்கு 7000 ரூபாய்க்கு சேலை, எனக்கு 5000க்கு தானே அப்படிம்பா. இதே பெத்த தாய்க்கு ஒரு 500 ரூபாய்க்கு சேலை வாங்கி கொடுங்க, அந்த தாய் என்னமா நினைக்கும்? என்னப்பா?
இதே அவன் டயலாக மறந்துடுவான்.
அதனாலதான் நானும் ப்ரோல போயிட்டு விட மாட்டேங்கிறேன்ப்பா. அந்த பெத்த தாய் என்னமா சொல்லும்? எனக்கு எதுக்குப்பா 500 ரூபாய்க்கு சேலை, ஒரு 200 ரூபாய்க்கு வாங்கினா பத்தாதா அப்படின்னு கேட்கக்கூடிய தாய் உள்ளம் அந்த தாய்க்கு மட்டும் தான் வரும். அதனால அந்த தாயோட பெருமையை பற்றி
என்னடா குறை ஒரே லெவல் இல்லையே.
ஹலோ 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 அம்மா அம்மா, 10 மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவும் அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா. ஓரத்தத்தை எல்லாம் பாலா தந்து ஊட்டி வளர்த்த அம்மாவும் அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா. எறும்பு அண்டாமே தூசுதும்பு சேராமே, எறும்பு அண்டாமே தூசுதும்பு சேராமே, தொப்புள் கொடி அறுத்தெடுத்த அம்மா கண்ணூரக்கம் பாராமே, கஞ்சி தண்ணி இல்லாமே பாலு சோறு ஊட்டி வளர்த்த அம்மா அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா. ஓ அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா. என்ன பெத்த அம்மாவே, என்ன பெத்த அம்மாவே, கண்ணிமைக்கு நொடியில உன்னுயிர் போனதே, எங்க மணி இருக்கு நீ வந்துடு காத்திருக்கேன்.